குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024. Benz Media ACS Arunkumar வழங்கும் சுந்தர் சி இயக்கத்தில் அரண்மனை 4 வெற்றி நடை போடுகிறது.
நாமக்கல்ல Chicken Rice சாப்பிட்ட முதியவர் உயிரிழந்த விவகாரத்துல திடீர் திருப்பம் ஏற்பட்டிருக்கு. சிக்கன் ரைஸ்ல பூச்சிக்கொல்லி மருந்து கலந்த பேரனை போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. நாமக்கல் மாவட்டம் கொசவம்பட்டியை சேர்ந்தவர் பகவதி அங்குள்ள கல்லூரியில என்ஜினியரிங் படிச்சுட்டு வராரு. அவருடைய தாத்தா வீடு எருமப்பட்டி பக்கத்துல உள்ள தேவராயபுரத்துல இருக்கு. இந்த நிலையில இவர் கடந்த செவ்வாய்க்கிழமை நாமக்கல் பஸ் ஸ்டாண்டு எதிர இருக்க ஒரு ஹோட்டல்ல Chicken Rice சாப்பிட்டிருக்காரு. அதன் பிறகு தன்னுடைய குடும்பத்துக்கும் சாப்பிடறதுக்காக Chicken Rice பார்சல் வாங்கிட்டு போயிருக்காரு. அந்த சிக்கன் பார்சல்ல ஒண்ணு தன்னோட தம்பி 18 வயதான ஆதிக்கும் 72 வயதுடைய தன்னோட தாத்தா சண்முகத்துக்கும் வாங்கி தந்திருக்காரு. மீதம் இருந்த Chicken Rice பொட்டலத்தை தன்னுடைய அம்மாவுக்கும் கொடுத்திருக்காரு. நைட்டு 8:30 மணி அளவுல பகவதியோட அம்மா நதியா அந்த Chicken Rice சாப்பிட்டிருக்காங்க. அப்ப பொட்டலத்தை திறந்ததுமே ஏதோ வித்தியாசமான வாசனை வந்திருக்கு. இருந்தாலும் கொஞ்சமா சாப்பிட்டுட்டு அந்த வாசனை அவங்களுக்கு பிடிக்காததால Chicken Rice சாப்பிடாமலேயே வச்சுட்டாங்க. ஆனா தாத்தா சண்முகநாதன் அந்த Chicken Rice சாப்பிட்டதுமே உடல் நலம் பாதிக்கப்பட்டிருக்கு. இதனால உடனடியா நாமக்கல் அரசு மருத்துவமனையில ஆபத்தான நிலையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு. இதுக்கு பிறகு நதியாவுக்குமே உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இதனால அவங்களும் நாமக்கல் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டாங்க. தீவிர சிகிச்சையில இருந்த சண்முகநாதன் சிகிச்சை பலனளிக்காம இறந்துட்டாரு. இதன் பிறகு மருத்துவமனை தந்த தகவல்ல போலீசாரும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளும் இது சம்பந்தமா விசாரணையில இறங்கினாங்க. தகவல் அறிஞ்ச மாவட்ட ஆட்சியர் உமா உடனடியா சம்பவ இடத்துக்கு கிளம்பி வந்தாங்க. கடையில வாங்கிய அந்த சிக்கன் ரைஸ தடவியல் சோதனைக்கு அனுப்பி வச்சதுல அந்த சிக்கன் ரைஸ்ல பூச்சிக்கொல்லி மருந்து கலந்திருக்கிறது தெரிய வந்திருக்கு. இதையடுத்து Chicken Rice வாங்கிய சம்பந்தப்பட்ட ஹோட்டல் மீது பகவதி புகார் கொடுத்திருக்காரு. புகாரின் அடிப்படையில கலெக்டர் உணவு தயாரிக்கிற இடத்தை பார்வையிட்டிருக்காங்க. ஆனா அந்த ஹோட்டல் தூய்மையா இல்லாத காரணத்தால உடனடியா உணவகத்திற்கு பூட்டி சீல் வைக்க உத்தரவிட்டுட்டாரு. அதுக்கப்புறம் சிக்கன் ரைஸ்ல எப்படி பூச்சிக்கொல்லி கலக்கப்பட்டது அப்படின்னு ஹோட்டல் உரிமையாளர்கிட்டையும் விசாரணை நடத்திருக்காங்க. இதுல 2 Chicken Rice பொட்டலத்துல மட்டுமே பூச்சி மருந்து கலந்திருந்ததாகவும் அதனால 2 பேருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. காரணம், செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் அந்த ஹோட்டல்ல 70 முதல் 80 Chicken Rice விற்பனை ஆகியிருக்கு. ஆனா மத்தவங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படல. 2 Chicken Rice சாப்பிட்டவங்களுக்கு மட்டும்தான் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. பார்சலை வாங்கிட்டு போன பகவதி கிட்டேயே நாமக்கல் போலீசார் விசாரணை நடத்தியிருக்காங்க. இந்த விசாரணையோட இறுதியில தான் சிக்கன் ரைஸ்ல விஷம் கலந்ததா பகவதி ஒப்புக்கொண்டாரு. இதையடுத்து போலீசார் பகவதியை உடனடியா கைது செஞ்சிருக்காங்க. அதாவது 20 வயதான பகவதிக்கு நிறைய கெட்ட பழக்கங்கள் இருந்திருக்கு. இதெல்லாம் வீட்டுக்கு தெரிய வந்ததால தாத்தா அம்மானு குடும்ப உறுப்பினர்கள்லாம் பகவதியை கண்டிச்சிருக்காங்க. அவருடைய செயல்களை தட்டி கேட்டிருக்காங்க. இந்த ஆத்திரத்துலதான் சிக்கன் ரைஸ்ல பூச்சி மருந்து கலந்ததா வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. தாத்தாவுக்கு பேரனே விஷம் கலந்து கொடுத்த சம்பவம் தான் நாமக்கல்ல மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024. Benz Media ACS Arunkumar வழங்கும் சுந்தர் சி இயக்கத்தில் அரண்மனை 4 வெற்றி நடை போடுகிறது.